ஒரு மனிதனுக்கு இன்பம் கவலை நோய் சுகம் இவையெல்லாம் மாறி மாறி வரக்கூடியது தானே இன்பம் நிரந்தரமா யாருக்கும் கிடையாது கவலை யாருக்கும் நிரந்தரமா கிடையாது இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் வாழ்க்கையுடைய அழகை ஒருவேளை இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு வாழ்க்கை முழுவதும் கவலை ஆனாலும் இந்த மூன்று விஷயங்களை உலக வாழ்வை விட மறு உலக வாழ்வு மேலானது இறைத்துவதருடைய கவலையை போக்குவதற்கு இறைவன் இறக்கிய வசனம் இரண்டாவது இறை தூதருடைய ஏழ்மையை பார்த்து அழும்போது உமரை பார்த்து இறைத்து சொன்னார்கள் நீ பொருந்தி அவர்களுக்காக இந்த உலகம் நமக்காக மருமை இருப்பதை மூன்றாவது இறை நம்பிக்கை கொண்டுடைய வாழ்வுடைய கவலையின் முடிவு மரணம் ஏன் தெரியுமா மஹமது இடத்தில் கேட்கப்பட்டது இறை நம்பிக்கை கொண்டவனுடைய நிம்மதி எப்போது என்று மஹமது சொன்னார்கள் சொர்க்கத்தில் அவனுடைய பாதத்தை முதலாவதாக வைக்கும் போதுதான் என்று மனசு நல்ல பதிவு வச்சுக்கோங்க இந்த வசனத்தை